ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஹாப்பியான நியூஸ். டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு நேற்று ஈவினிங்லேருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டு ஆட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இங்கே சொன்ன அமௌண்ட்டு, ஓகேங்களா? நேற்று ஒர்க் ஈவினிங்க்கு அப்புறம் ஒர்க் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆச்சு அப்படின்ட்டு. இது சேல்ஸ் டீம், ஓகேங்களா? சேல்ஸ் டீமுக்குள்ளே இது நம்ம ட்ரைனிங் பீரியடு, அதாவது 3 மாதத்துக்கு இந்த அமௌண்ட் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இந்த அமௌண்ட் ஆட் ஆகும். இது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், அடுத்தது இது டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், அதுக்கு அடுத்தது மைக்ரோ டாஸ்க் ஒர்க் இருக்குது. அடுத்து நம்ம ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு இந்த அமௌண்ட்டு நமக்கு ஆட் ஆகும். இது ஒன்லி சேல்ஸ் டீம் மெம்பருக்கு. இதில் நமக்கு நேற்றுலேருந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு நேற்று ஈவினிங்க்கு அப்புறம் ஆட் ஆகிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணியிருப்பீங்க. இது ப்ரொமோஷன் டீமுக்குள்ளது. ப்ரொமோஷன் டீம் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு ஆட் ஆகிருக்கும். இனி அடுத்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரு வந்து நம்ம போடுற வீடியோ மேனுவலாக செக் பண்ணி ஸ்பான்சர் கண்டென்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நமக்கு அமௌண்ட் ஆட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி மைக்ரோ டாஸ்க்கு. இந்த மைக்ரோ டாஸ்கில் சில மெம்பர்ஸ் வந்து இன்னும் மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஃப்ரெண்ட்ஸில் வச்சு நம்ம போஸ்ட் போடுறோம், பப்ளிக்கில் வச்சு போஸ்ட் பண்ணணும் கண்டிப்பாக. இதெல்லாம் நம்ம கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் ஹேஷ்டேக்லாம் போட்டு மைக்ரோ டாஸ்க் எல்லாம் கரெக்டாக ஒர்க் பண்ணணும். அதனால் இன்னும் ஒரு 3 டேஸ் கழித்து புதன் அல்லது வியாழனில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு ஃபுல் அமௌண்ட்டு ஆட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ப்ரொமோஷன் டீமுக்குள்ளே இது. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய SBO portal வெப்சைட்டில் என்ன காட்டுதோ அதை கரெக்டாக படித்து பார்த்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரா அதுக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். டைட்டில் எவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லென்த் எவ்வளோ இருக்கும், இதெல்லாம் பார்த்து படித்து பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் பிளாக் போஸ்ட் போடுங்க. அதே மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணாமல் இந்த 5 இதையும் 5 இந்த ஹேஷ்டாக் கீவேர்ட்ஸை கண்டிப்பாக நாம் போடணும், ஓகேங்களா? போட்டால் தான் நமக்கு ஃபுல் அமௌண்ட் ஆட் ஆகும். நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பே இந்த லிங்க் வந்து ப்ளூ கலரில் வராது நம்ம போடும்போது. இது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணி போடுங்க. 5 கீவேர்ட்ஸு கரெக்டாக வந்தால் தான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டு ஆட் ஆகும். அதாவது இந்த மாதிரி ஆட் ஆகும். இது வந்து நான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் சொல்லிகிட்ருக்கேன். சேல்ஸ் டீம்னா ஒரு கீவேர்ட்னா எவ்வளோ, 2 கீவேர்ட்னா எவ்வளோ, 3 கீவேர்ட்னா எவ்வளோ, 4, 5 இதுக்கு சேல்ஸ் டீமுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 5 கீவேர்ட்ஸுமே நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் ஆட் ஆகும். இது ப்ரொமோஷன் டீமுக்கு எவ்வளோ ஆட் ஆகுங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஹேஷ்டேக்கில் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் ஆட் ஆகும். நான் வந்து என்னுடைய பிளாகை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பிளாக் இப்படித்தான் இருக்கும் பாருங்கள். இதில் நம்ம இது எல்லாமே கரெக்டாக டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஸ்பான்சர் கண்டென்ட். இந்த ஸ்பான்சர் கண்டென்ட் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த பிளாகை ப்ரிவியூவில் நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்ட் போடுங்க. அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக போஸ்ட் போட்டீங்க அப்படின்னா தான் இந்த இடத்துல உங்களுடைய பிளாகோட URL லிங்கை இந்த இடத்துல போடணும். நெக்ஸ்ட்டு டைட்டில் எத்தனை வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அந்த வேர்ட்ஸு கரெக்டாக கொடுங்க. குறையாமையும் அதிகமாகாமையும் கரெக்டாக 10 வேர்ட்ஸ்னால் 10 வேர்ட்ஸ் கொடுங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்தது இமேஜ். அந்த இமேஜ் அதாவது நீங்கள் அந்த லிங்கை காப்பி பண்ணி பிளாகோட லிங்கை காப்பி பண்ணி ஒரு வாட்ஸ்அப்பில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அங்கேருந்து அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் இருந்து அந்த நீங்கள் இமேஜை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு காப்பி லிங்க்குன்னு காட்டும். காப்பி லிங்க் அட்ரஸ்ன்னு அந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி இந்த இமேஜ் URLல நீங்கள் இது பேஸ்ட் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி இங்கே டிஸ்கிரிப்ஷனில் எத்தனை வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அத்தனை வேர்ட்ஸை கரெக்டாக நீங்கள் எண்ணி பார்த்து கவுண்ட் பண்ணி கரெக்டாக போட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இதில் 5 கீவேர்ட்ஸ் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான ஃபுல் அமௌண்ட் ஆட் ஆகும். இதில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் டைம் அந்த என்ன மிஸ்டேக்கோ நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கிங்க. இந்த மெத்தடில் தான் நீங்கள் DIGITAL CONTENT WRITER நீங்கள் ஒர்க் பண்ணணும். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டு ஆடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. இனிமேல் வித்ட்ரால் வாங்குறவங்களுக்கு Deduction யார் யாருக்கெல்லாம் ஆகுங்கிறத சார் கிளியராக சொல்லியிருக்காங்க. ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். அதுவும் நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க 7000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வித்ட்ரால் வச்சுருந்தீங்க மட்டும்தான் தான் Deduction ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 5000 தான் வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு Deduction ஆகாது. அதுவே வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு 3000 ரூபாயில் 1000 ரூபாயோ 1500 ரூபாயோ உங்களுக்கு Deduction எடுப்பாங்க ப்ரொமோஷன் டீமில் உள்ளவங்களுக்கு. நம்ம SBO company private limited company 3 கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க. அந்த பைமோட் இ ஷாப்பிங் அண்டு எஜ்கெஸ்ட் கோர்ஸ் அண்டு ஸ்டார் ஹெல்த், இந்த 3 இதிலிருந்து தான் நம்ம எது தேவையோ அந்த இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் நமக்கு வித்ராலேருந்து Deduction பண்ணுறாங்க. சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, ஓகேங்களா? ப்ரொமோஷன் டீமில் 7000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இது நோட்டீஸ் போர்டில் கிளியராக சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் டீம் மெம்பர்ஸையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லா விஷயங்களுமே நம்ம இந்த சேனலில் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம நோட்டீஸ் போர்டை பார்க்க மாட்டோம். அதனால் நோட்டீஸ் போர்டை பாருங்கள். இதில் நம்ம டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஒர்க் எப்படி ஒர்க் பண்ணுறது, எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.